அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பின்னால் ஹலீஃபாவாக அபூபக்கர் ரலியல்லாஹு வர வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய சில சுட்டிக்காட்டுதலான ஹதீஸ்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அதுக்கு அடுத்த ஹதீஸாக சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸிலே அபி முலைக்கா என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல ஒரு செய்தி கேட்கப்படுகிறது. அந்த செய்திக்கு அவங்க சொல்ற பதில் என்ன என்பதை பற்றி அவர் சொல்கிறார். ஆயிஷா நாயகியிடத்தில் கேட்கிறார்கள், மன்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தக்லிஃபன் வலோ இஸ்தக்லஃபஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹலீஃபாவாக ஒருவரை நியமிப்பதாக இருந்தால் யாரை நியமித்திருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. ஏன் அது இந்த செய்தி அவங்கள்ட்ட கேட்கப்படுது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக வஃபாத்தாகிற நேரத்தில் வந்து ஆயிஷா நாயகியுடைய வீட்டில் தான் இருந்தார்கள். அங்கிருந்துதான் அவர்கள் வஃபாத்தாயினார்கள். அப்ப அந்த காலப்பகுதியில நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு சில செய்திகள் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதெல்லாம் எங்க நடந்ததுன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில தான் நடந்தது. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி நேரம் எப்படி இருந்தது, அவங்க இறுதியாக பேசினது என்ன, மக்களோடு கதைத்தது என்ன என்பதெல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள். இப்ப அந்த அடிப்படையில இந்த செய்தியும் ஆயிஷா நாயகிட்ட தான் கேட்கப்படுது. ரசூலுல்லாஹ் தனக்கு பின்னால் ஒரு ஹலீஃபாவாக நியமிப்பதாக இருந்தால் யாரை நியமித்திருப்பார்கள் என்று கேட்ட நேரம் அப்போது அவங்க சொன்னாங்க வந்து அபூபக்கரை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். திரும்ப கேட்கிறார்கள், அபூபக்கருக்கு பின்னால் யார்? சும்மா மன் பாத அபீபக்கர், அபூபக்கருக்கு பிறகு அப்படி ஒருவர் ஹலீஃபாவாக நியமிக்கப்படுவதாக இருந்தால் யார் நியமிக்கப்பட்டிருப்பார்கள்? அப்போ அவங்க சொன்னாங்க உமர் என்று சொன்னார்கள். சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் யார் நியமிக்கப்பட்டிருப்பார்கள் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் என்பவர் நியமிக்கப்பட்டிருப்பார் என்று சொல்லி அந்த செய்தியை முடிக்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அவங்களுக்கு இடையில, அதாவது குறிப்பா சஹாபாக்களுக்கு இடையிலேயும் ஒரு நடைமுறை ஒன்று இருந்திருக்கு. இவர் ஹலீஃபாவா இருப்பார், அதுக்கு தகுதி அடுத்தவர் இவர், அதுக்கு தகுதி அடுத்தவராக இவர் என்பதெல்லாம் அவங்க புரிஞ்சு வைத்திருந்தாங்க. அந்த அடிப்படையும் சேர்த்துதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்கிறார்கள். இப்ப இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் இது பற்றி இப்படி ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். ஹிலாஃபத்துக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவருக்கு பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முற்படுத்த வேண்டும் என்பது சஹாபாக்களின் ஏகோபித்த முடிவாகும் என்பதற்கு அஹ்லுஸ் சுன்னா மக்களிடம் இதுவே ஒரு பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. மேலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்துக்கு உரியவர் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாக குறிப்பிட்டு சொல்லவில்லை என்பதற்கு அஹ்லுஸ் சுன்னா மக்களிடத்தில் இதில் சான்று இருக்கிறது.
எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறப்புக்காக அவரை முற்படுத்தி அவருக்கு உடன்படிக்கை செய்து கொடுக்க வேண்டும் என சஹாபாக்கள் ஏகோபித்து முடிவு செய்தனர். நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராகவோ அல்லது வேறொருவருக்கு எதிராகவோ வெளிப்படையாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சான்று வந்திருந்தால் அன்சாரிங்களுக்கு தங்களுக்குள் இந்த ஹிலாஃபத் சம்பந்தமாக பிரச்சனை பெற்றிருக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். யாரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லலை, இவரை ஹலீஃபாவாக்குங்க இவரை ஹலீஃபாவாக்குங்கன்னு சொல்லலை. சொல்லியிருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது, அன்சாரிங்களும் இந்த பிரச்சனை பட்டிருக்க மாட்டாங்க. அப்ப யாருக்கும் குறிப்பிட்டு சொல்லல. ஆனா அபூபக்கருடைய சிறப்பை முற்படுத்தி அவர் தான் ஹலீஃபாவாக வேண்டும் என்று சஹாபாக்களுடைய ஏகோபித்த முடிவின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டார்கள். திரும்பவும் சொல்கிறார்கள், ஹிலாஃபத் குறித்து நபி அவர்களால் கூறப்பட்ட ஏதேனும் செய்தி மனநமிட்டிருந்தவர் தன்னிடம் உள்ள அச்செய்தியை கூறியிருந்தால் மக்கள் எல்லோரும் அந்த செய்தியை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஹிலாஃபத்துக்கு இவர்தான் தகுதியானவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை குறிப்பிட்டு சொல்லியிருந்து அது சஹாபாக்கள் யாராவது மனனம் செய்திருந்தால் அதை அவர் சொல்லியிருப்பார் மக்கள்கிட்ட வந்து, அல்லது யார்கிட்டையாவது இது எனக்கு ஆதாரம் அல்லாஹ் ரசூல் இப்படி சொன்னாங்க என்று சொல்லியிருந்தால் அப்போ மக்கள் அதை ஆதாரமாக எடுத்து அவர் ஹலீஃபாக வைத்திருப்பார். அப்போ அது குறித்து யாருக்கும் ரசூலா சொல்லல, எனவே அந்த செய்தி யாருக்கும் தெரியாது, மரணம் விட்டவரும் இல்லை, சான்று ஆதாரத்தை கையில் வைத்தவர் எவருமே இல்லை. ஆரம்பத்தில் சஹாபாக்கள் அடுத்து இந்த ஹலீஃபாவை தெரிவு செய்கிற விஷயத்தில் முரண்பாடு வருவதற்கு காரணமே இதுதான். யார்கிட்டையும் அந்த ஆதாரம் ஒன்று இருக்குல்ல, இதுதான் அதுக்கான காரணம். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுடைய ஆலோசனையின் பிரகாரம் ஹலீஃபாவாக நியமிக்க சஹாபாக்கள் உடன்பட்டார்கள். ஆட்சியும் அப்படியே நிலை பெற்றது. நபிக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆட்சி குறித்து சொல்லப்பட்டது, அவருக்கு வசியத் செய்யப்பட்டது என்று ஷியாவின் வாதம் பொய்யானதாகும். இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கும் போது இல்லை இல்லை இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு குறித்து தான் சொன்னாங்கன்னு ஷியாக்கள் சொல்வதாக இருந்தால் அது பொய் தானே. சஹாபாக்கள் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் மஷூராக்கள் நடக்க வேண்டிய அவசியம் ஒன்றே இருந்திருக்காது என்று இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள், முஸ்லீம்களின் ஏகோபித்த முடிவின்படி அதற்கு எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு செய்தியாகும். ஷியாக்கள் முன்வைக்கக்கூடிய இந்த செய்திக்கு எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் இருந்தவர்களின் வாதமும் பொய்யானதாகும் என்பது ஒட்டுமொத்த முஸ்லீம்களின் முடிவாகும். அப்ப அவரோட காலத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி செய்யக்கூடிய காலத்தில் இல்லை அவருக்கு தான் தகுதி இருந்ததுன்னு சொல்ல வந்தாங்களே, அவங்களோட வாதமும் இதில் பொய்த்து போகிறது என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மறைத்து உங்களுக்கு மட்டும் இரகசியமாக குறிப்பிட்ட செய்தி ஏதேனும் உண்டா என்று ஒரு சந்தர்ப்பத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் கேட்கிறாங்க. யாருக்கும் சொல்லாம உங்களை மட்டும் தனியாக அழைத்து அல்லாஹ்வோட ரசூல் ஏதாவது சில செய்திகள் சொன்னாங்களா, ஏதாவது வசியத்துகள் செய்தாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனில் உள்ள அறிவும் என்னிடத்துல ஒரு ஏடு ஒன்று இருக்கு, அந்த ஏட்டை காட்ட சொல்கிறார். இந்த ஏட்டில் உள்ள விஷயம் தவிர வேற எதுவுமே எனக்கிட்ட செய்தி கிடையாது என்கிறார்கள். குர்ஆனை பற்றி ஞானமிக்க அறிவுக்கு அதை பற்றி வேணும்னா கேள்வி சொல்றேன். ஏன்னா சில விஷயங்கள் நான் எழுதி வைத்திருக்கிறேன், அதை எழுதி வைத்திருக்கக்கூடிய ஏடு இதுதான், இதில் உள்ளதை கேள்வி நான் சொல்லுகிறேன் என்று அந்த மக்கள் மத்தியில சொல்றாங்க. அதை வாசிச்சும் காட்டுறாங்க, அந்த ஏடுல என்ன இருக்குது என்றதை வாசிச்சு காட்டுறாங்க. அப்ப அந்த ஏட்டுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பின்னால் ஹலீஃபாவாக அலி வர வேண்டும் என்று சொன்ன எந்த செய்தியும் இல்லை என்பதை முதல்ல சமுதாயத்தை போட்டு உடைத்தவர் அலிதான். அப்ப ஆட்சி அதிகாரம் அலிக்குரியது என்று இருந்தால் அதனை அவங்க மக்கள் கேட்கிற நேரம் வெளிப்படுத்தி இருப்பார்கள். எக்காலத்திலும் இது குறித்து அவர்களிடமிருந்து எந்த செய்தியும் சமுதாயத்துக்கு அறிவிக்கப்படவும் இல்லை, ஒருவரும் அவரிடம் சம்பந்தமாக பேசியதும் இல்லை. அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை முடிக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது மிக தெளிவான பௌர்ணமி இரவின் போல் மிக வெளிச்சமான ஒரு செய்தி. இதிலே மக்கள் குழம்பிக் கொள்வதற்கு எதுவும் இல்லை என்பதை இமாம்கள் மிக தெளிவாக இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் எங்களுக்கு சொல்லித் தந்திருப்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு செய்தியை அடுத்த நிகழ்ச்சி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.